சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஜாதகத்தில் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னெண்டு ராசிகள், ராசி மண்டலத்தில் பன்னெண்டு ராசிகளாக முன்னூற்றி அறுபது பாகைகள் கொண்ட பன்னெண்டு ராசிகளாக பிரித்திருக்கிறார்கள். அதில் மூன்றாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம் மற்றும் பதினோராவது பாவத்தை உபஜெய ஸ்தானங்கள் என்று தனித்துவமான பெயரிட்டு அழைக்கப்படுகிறார்கள். இந்த உபஜெயஸ்தானம் என்றால் என்ன, அதன் கணக்கீடுகள், பயன்பாடுகள், கிரக நிலைவுகள், கிரகங்கள் அதில் அமைந்திருக்கும் அமைவுகளை பொறுத்து எந்த மாதிரியாக ஜாதகருக்கு பலன்கள் கிட்டுகிறது, எந்த திசா புத்தி காலத்தில் அது நடைமுறைக்கு வருகிறது என்பதை இந்த காணொலியில் காண்போம். இந்த காணொலி உபஜெயஸ்தானம் பற்றியது. உபஜெயஸ்தானம் என்றது என்பது ராசி மண்டலத்தில் லக்னம் தொட்டு ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் லக்னம் தொட்டு மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினோராவது பாவத்தை உபஜெயஸ்தானங்கள் என்று கூறுகிறார்கள். இந்த உபஜெயஸ்தானத்தின் பலன் அது எப்படி வரையறுக்கப்படுகிறது, வழி நடத்தப்படுகிறது ஒரு ஜாதகரை என்றால், கூடுதல் பலன்கள் தரவல்ல பாவமாகவும், ஒன்றை பெறுதல், இலக்கு எட்டுதல் அல்லது தான் சுய சம்பாத்தியத்தால் விலைக்கு வாங்குதல், ஒருங்கிணைத்தல், அந்த பாவத்தின் பெருக்கம், பெருக்குதல், வாழ்க்கையின் அவர் வசதிகளை பெருக்குதல், ஆக்கிரமித்தல், ஜாதக ஜாதகரின் வாழ்க்கையின் வளர்ச்சி விகிதம், பெரு லாபங்கள் ஈட்டக்கூடிய ஜாதகரா, வாழ்க்கையின் உன்னத வெற்றிகளை கொண்டாடக்கூடிய அதிர்ஷ்ட கதவுகள் எப்பொழுது எந்த திசா புத்தி காலத்தில் வயதில் வருகிறது, வெற்றிகள் சார்ந்த அதிர்ஷ்டங்கள் ஆகியவற்றையெல்லாம் ஆரோக்கியம், சுகமேம்பாடு, எதிரிகளை எதிரிகளை வெற்றி கொண்டாடுதல், வழக்குகளில் வெற்றி, உன்னத வேலை செய்து உயரிய லாபங்களை ஈட்டி தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ பணபலம் அதிகரித்து வாழ்வில் உயரிய நிலையை எப்பொழுது அடைவார், லாபங்கள் எப்படி பெருக்கிக் கொள்வார், முதலீடுகளுக்கு உயர்ந்த லாபங்கள், உன்னதமான உண்மையான உழைப்பால் கிடைக்கும் லாபங்கள், தீவிர முயற்சி, நோய்வாயற்ற ஆரோக்கிய வாழ்வு, கடமைகளை உண்மையாக சரிவர செய்து சமூகத்தில் நற்பெயர் எடுத்தல், கர்மாவை ஒழித்தல், ராஜ ராஜாதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டு பாவத்தின் பலன், லாப லாப முதலீடுகள், லாபங்கள், விரும்பும் வண்ணம் அமையும் முதலீடுகளுக்கான லாபங்கள் ஆகியவற்றையெல்லாம் இந்த மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினோராம் பாவத்தை அதில் உள்ள கிரகங்கள் அமைவுகளை பொறுத்து ஒரு ஜாதகருடைய உன்னத உயரிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஆராய்வதே இந்த உபஜெயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்தில் லக்னம் தொட்டு வலமாக மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினோராம் பாவங்கள் எடுத்துரைக்கிறது. இதனை இதனை கண்டறிய ஒரு ஜாதகர் சிறந்த ஜோதிடரிடம் மூன்று ஆறு பத்து பாவங்கள், அது அதில் இருக்கும் கிரகங்கள், அதனுடைய பார்வை, சேர்க்கை, ஆட்சி, உச்சபலன், பகை பெற்றிருந்த நட்பு, பகை ஆகியவற்றை எல்லாம் ஆராய்ந்து கிரகத்தின் வலிமையை எடுத்துரைக்குமாறு கூறி அவர் எந்த மாதிரியான தொழில் செய்வார், எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் நல்ல சுக சௌரியங்களுடனும் வேலையில் க கவனித்தும் திட்டமிட்டும் திறம்பட உழைத்தும் லாபங்களை ஈட்டுவார் என்றெல்லாம் ஜாதகர் ஜோதிடரிடம் கேள்விகளை எழுப்பி உபஜயஸ்தானங்களான மூன்று ஆறு பத்து பதினொன்றை எடுத்துரைக்குமாறு கூறி தன் சொந்த ஜாதகத்தில் அதனுடைய நிலைப்பாடு, உண்மைத்தன்மை எல்லாம் கேட்டு கேட்டு அறியும் பட்சத்தில் ஜோதிடர் மூன்று ஆறு பத்து பதினொன்றான ஒரு ஜாதகத்தின் உபஜயஸ்தானங்கள், அதன் வலிமை, அது ஏற்படுத்தும் வெற்றிகள், வாழ்க்கையின் உயரிய நிலை ஆகியவற்றையெல்லாம் எடுத்து காட்டும் எடுத்து எடுத்து சொல்லி அவருக்கு வழி நடத்துவார் என்றால் மிகையாகாது. ஒருவருடைய சுபர்கள், அதாவது குறிப்பாக மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று உபஜயஸ்தானம் என்று குறிப்பிடுகிறோம். ஆனால் அதில் ஆறு அதற்கு அபோக்லிமா துர்ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனாலும் அது எட்டாம் பாவம் மற்றும் பன்னெண்டாம் பாவத்தை போன்று அல்ல. ஆறாம் பாவம் ஒருவருடைய நோய்த்தன்மை, அது தீரும் விதம், சுக சௌரியங்கள், ஆரோக்கிய மேம்பாடு, மருத்துவ செலவு, வழக்குகளில் வெற்றி தோல்வி ஆகியவற்றையெல்லாம் ஆறாம் பாவம் எடுத்துரைக்கிறது. எனவே சுபர்கள் ஆறால் ஆறாம் வீட்டில் இருந்தால் சுமாரான பலன்களும், பாவர்கள் ஆறாம் வீட்டில் இருந்து திசாபுத்தி நடத்தும் காலத்தில் எதிரிகளற்ற தன்மையும், வழக்குகளில் வெற்றியும், நல்ல ஆரோக்கியமும் லாபங்களும் ஏற்படுகிறது. உழைப்புக்கேற்ற லாபங்கள், சேவை செய் சேவை செய்பவர்க்கேற்ற லாபங்கள் கிடைக்கிறது சமூகத்தில் என்றால் மிகையாகாது. மேலும் இந்த உபஜய ஸ்தானங்களில் மூன்று ஆறு பத்து பதினொன்றில் பணபலம், பாவர்கள் லாப வெற்றிகளை அதிக உழைப்பில்லாமல் கஷ்டம் பதட்டம் இல்லாமல் பெறுகிறார்கள். சுப கிரகங்கள் சிறு முயற்சியால் சுப கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருக்கும் பட்சத்தில் சுபர்கள் சிறு முயற்சிக்கு அதிக லாபம் ஈட்டக்கூடிய வண்ணம் அவர்கள் அந்த சுப கிரகங்கள் ஆசீர்வதிக்க ஆசீர்வாதத்தினால் அவர் வாழ்க்கையில் ஜாதகர் முன்னேற்றம் காண்கிறார். மேலும் சந்திர லக்னத்துக்கோ சந்திரனிற்கோ இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று ப உபஜயஸ்தானங்களில் கிரக அமைவுகளை பொறுத்து வசுமதி யோகம் என்ற உன்னத உயரிய ராஜயோகம் உருவாகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ மூன்று ஆறு பத்து பதினொன்று பாவங்கள் உபஜயஸ்தானங்களாக கருதப்படுகிறார்கள் கருதுகிறார்கள் ஜோதிடத்தில். ஜோதிடத்தில் இந்த லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ மூன்று ஆறு பத்து பதினொன்றில் கிரகங்கள் அமைய பெற்றிருப்பின் அந்த ஜாதகர் வசுமதி யோகம் ராஜயோகம் பெற்ற ஜாதகம் என்று கூறுகிறார்கள். இது தனித்துவமாக யாரையும் ஜாதகர் சார்ந்திருக்காமல் தனித்துவமாக இயங்கி அதிக முயற்சியின் அதீத முயற்சிகளால் உன்னத வெற்றிகளை பெற்று அதிக தனவரவு, சம்பாத்தியங்கள், லாபங்கள், நல்ல உடல் ஆரோக்கியம், கடைசி வரைக்கும் அவர் வாழ்நாள் முழுவதும் இந்த உபஜயஸ்தானத்தின் கிரகங்கள் அமைவை பொறுத்து வாழ்க்கையில் வெற்றிகளை தொடர்ந்து கொண்டாடுகிறார். ஆகவே அவர் வசுமதி யோகத்தால், அதாவது இந்த உபஜயஸ்தானம் லக்னம் அல்லது சந்திரனுக்கு வசுமதி யோகம் அமைய பெற்றிருப்பின் அவர் மிகுந்த உன்னத நிலைக்கு ஆளாகிறார் என்றால் மிகையாகாது. சந்திர ராசிக்கு குரு, புதன், சுக்கிரன் இந்த சுபர்கள் உபஜயஸ்தானங்கள் வீடுகளில் அதுவே ஆட்சி உச்சம், சுபர் பார்வை, லக்னாதிபதி பார்வையெல்லாம் கிடைக்கும் பட்சத்தில் அவர் எல்லா எல்லா லாபங்களையும் உன்னத மேம்பாடையும் வாழ்க்கையில் சிறந்த அதிகாரம், அந்தஸ்து, சமூகத்தில் உயரிய குணநலன் பொருந்தியவர் என்றெல்லாம் பாராட்டுகள் பெரும் வண்ணம் அவருடைய வாழ்க்கை தரம் மிக உயர்ந்து காணப்படும். சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இந்த உபஜயஸ்தானங்களில் உயரிய ஸ்தானமான பதினோராம் வீட்டில் சூரியன் அல்லது சந்திரன் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் அது இந்த சூரிய சந்திரர்கள் பதினோராம் பாவத்தில் இடம்பெற்றிருக்கும் பொழுது அவருக்கு அந்த அந்த தோஷங்களின் தன்மை முற்றிலுமாக நீக்கி அநேக லாபங்களை உண்டு பண்ணுகிறது இந்த உபஜயஸ்தானம். மிக உயரிய உபஜயஸ்தானமான பதினோராம் வீட்டில் சூரிய சந்திரர்கள் இருக்கும் ஜாதகருக்கு அநேக லாபங்கள், தோஷங்கள், பழிபாவங்கள் எல்லாம் விலகி அநேக வகை நன்மைகள் வாழ்வில் ஏற்படக்கூடும். இந்த திசாபுத்தி காலங்களில், வயதில் வரும் திசாபுத்தி காலங்களில் மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்து ஒரு திசா நடத்தும் பொழுது அதனுடைய தாக்கம், அந்த கிரகங்களின் தாக்கம், வலிமை, ஆட்சி உச்சபலம், நீசம், சேர்க்கை, பார்வை, நட்பு, பகை என்றெல்லாம் அந்த கிரகத்தின் தன்மையை ஆராய்ந்து ஜோதிடர் பலனெடுத்து சிறந்த முறையில் பலனெடுத்து உரைப்பார். அவருக்கு இருக்கும் இந்த உபஜயஸ்தானங்களினால் ஏற்படும் கிரகங்களினால் ஏற்படும் வெற்றிகளும் வசுமதி யோகம், லக்னத்திற்கு பதினோராம் வீட்டில் இருக்கும் சூரிய சந்திரர்களால் ஏற்படும் லாப நஷ்டங்கள், திசாபுத்தியில் அவர் ஏற் அவர் அடையக்கூடிய உன்னத நிலை, உயரிய நிலை, நல்ல பண்பாடுகள் நிறைந்த ஒரு ஜாதகராக நம்மிடையே சமூகத்தில் வலம் வரக்கூடும் என்பதையே இந்த உபஜயஸ்தானங்களின் நன்மை தீமைகள், அதனுடைய லாபங்கள், தனித்துவம், ஜாதகர் இயங்கும் தனித்துவமான திட்டமிடுதல், தீர்வு காணுதல், வழிகளை தேர்ந்தெடுத்து பயணித்தல், லாபங்களே குறிக்கோளாகவும் தனித்துவமாக தனி மனிதராக உயர்ந்து உண்மையை உண்மையுள்ளபடி வாழ்ந்து கர்மாவை தொலைத்து மூன்றாம் இடம் முயற்சி தைரிய வீரிய ஸ்தானம் என்று ஜோதிடத்தில் கூறப்படும் கூறும் கூற்றிற்கேற்ப ஆறாம் இடம் ஆரோக்கியம், வழக்கு, எதிரி, நோய், கடன், தண்டனை ஆகியவற்றில் அதை சீர்தூக்கி பார்த்தும் அந்த ஆறாம் பாவத்தையும் உபஜயஸ்தானத்தில் கூறப்படுகிற ஆறாம் ஸ்தானத்தையும் பத்தாம் இடம் என்று கூறக்கூடிய உபஜயஸ்தானம் பத்தில் ஓர் பாவியாவது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜாதகர் ஒரு ஏதாவது வேலையை செய்ய முடியும், கடமையை கர்மாதி கர்மாவை தொலைக்க முடியும், ராஜாதிபத்தியம் என்ற அவர் ஏதாவது ஒரு தொழில் சார்ந்து இருக்க முடியும் என்பதையெல்லாம் விளக்கக்கூடிய பத்தாம் இடத்தையும் அவர் செய்யும் தொழிலினால் அவர் சம்பாதிக்கும் சம்பாத்திய சம்பாத்தியங்கள், உண்மையான பணவரவுகள், லாபங்கள், வியாபாரத்தினால் ஏற்படும் லாபங்கள், உறவு முறைகளின் நட்புகள், பாராட்டுதல்கள், நண்பர்கள் இடையே அவருக்கு இருக்கும் இணக்கமான உறவு முறைகள், சமூகத்தில் அவர் ஏற்படுத்தி கொள்ளும் அந்தஸ்து, பிறர் தம்மை நாடி இருக்கும்படியான ஜாதக அமைப்பு ஆகியவற்றையெல்லாம் விளக்கும் பதினோராம் பாவம் லாபத்திற்கு லாபமாக வரக்கூடிய அதிர்ஷ்ட வகை லாபங்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய பாவமான ஜாதகத்தில் பதினோராம் பாவத்தை குறியிட்டு காட்டுகிறது. அதன் அடிப்படையில் உபஜயஸ்தானங்களான மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினோரு கிரகங்கள் சுபர்கள் அல்லது பாவர்கள் இருக்கும் பட்சத்திலும் லக்னாதிபதி பார்வை, லக்ன யோகர்களின் சம்பந்தம், கிரக இணைவுகளினால் ஏற்படும் யோகங்கள், லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திர இந்த உபஜயஸ்தானங்களில் அமைவு பெற்றிருக்கும் கிரக நிலைகள் ஆகியவற்றையெல்லாம் ஒரு ஜாதகர் ஜோதிடரிடம் உபஜயஸ்தானத்தின் வெற்றி, அதனுடைய மறைமுக விஷயங்கள், அது எப்படி வாழ்க்கையில் தசாபுத்தி காலத்தில் உபஜயஸ்தான கிரகங்கள் திசாபுத்தி நடத்தும் காலத்தில் எந்தவாறு நாம் அதை கையகப்படுத்தி கையாள வேண்டும் என்பதை திட்டமிட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு உபஜயஸ்தானத்தின் நிலைப்பாடுகளை பற்றி அறிந்து கொள்ள முடியும். எனவே ஜாதகர்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜோதிடரிடம் உபஜயஸ்தானம், அதில் உள்ள கிரக வலிமை, தன்மை, அமைவுகள், எந்த கிரகம் இருக்கிறது, அது எந்த அடிப்படையில் இயங்குகிறது, ஜாதகருக்கு அதற்கான என்ன என்ன பலன்கள் கிடைக்கும், என்ன லாபங்கள், பெருலாபங்கள் என்றெல்லாம் கேட்டு அறிந்து கொள்ளக்கூட கூட கூடுவதற்கு இந்த காணொலி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஜா ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கையுள்ளவர்கள் இந்த உபஜயஸ்தானத்தை பற்றி வசுமதி யோகம் எவ்வாறு அமைகிறது என்பதை இந்த காணொலியில் எளிமையாகவும் திறம்படவும் விளக்கியுள்ளேன். எனவே எளிதாக கேட்டும் கே பார்த்தும் ஜோதிடரிடம் கேட்டும் பலன்கள் அறியும் விதம் வண்ணமாக ஜாதகர்கள் உபஜயஸ்தானத்தை பற்றி நீங்கள் என்னிடமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். எனவே உபஜயஸ்தானமும் அதன் அமைவும் தன்மையும் திறம்பட விளக்கியுள்ளேன் என்றே கருதுகிறேன். இதை கேட்டும் தெரிந்தும் பயன்படுத்தியும் சீர்தூக்கி பார்த்தும் பலனடையுங்கள். வாழ்த்துக்களுடன் நன்றிகள்.